எல்லாருக்கும் வணக்கம். நான் Ramya Ramakrishna பேசுகிறேன். சரண்டர் படத்தில் ஒரு போலீஸ் ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல். இது வரைக்கும் நான் சினிமாவில் ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப அஹ், நல்ல பொண்ணாலாம் நடிச்சிருக்கேன். பட் அந்த போலீஸ் கேரக்டர் வந்து இப்போவுமே வந்து லக்ஷ்மி மேம் அப்படின்னு எடுத்துப்போம். அந்த காலத்தில் லக்ஷ் ஆமாம், அவங்க சாங் நான் பார்த்துருக்கேன்.
உதயகீதம் படத்தில் அந்த அவங்க
அந்த சாங் ரொம்ப ஹிட்டான ஒரு சாங் இல்லையா? அஹ் மோகன் சாரோடது. அவங்க வருவாங்க, அவங்களோட மேடமோட ரெஃபரன்ஸ் ஒன்று. அண்ட்
Rolling, action.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Ramya Ramakrishna பேசுகிறேன். சரண்டர் படத்தில் ஒரு போலீஸ் ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. லைக் ஃபர்ஸ்ட் நான் இந்த படத்தோட ஆடிஷன் போனப்போ ஆஹ் அவங்க ஆடிஷன் பண்ணாங்க. ஒரு டிஃப் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல். இது வரைக்கும் நான் சினிமாவில் ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப அஹ், நல்ல பொண்ணாலாம் நடிச்சிருக்கேன். பட் இது வந்து எனக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டான ஒரு ரோல். அண்ட் கௌதம் சாருக்கு என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த ரோலுக்கு எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸை போட்டிருக்கலாம், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளை போட்டிருக்கலாம். பட் என்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு, எப்படி சொல்றது, நு- நல்ல சான்ஸ் ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் மெய்யேந்திரன் கேமராமேன் சார், அவர் பாலுமகேந்திரா ஸ்கூல்லேருந்து வராரு. நான் பாலுமகேந்திரா சாரோட கடைசி படத்தில் ஹீரோயினாக பண்ணேன். அந்த மேக்கப்பே இல்லாமல் நடிச்சிருக்கோம். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் அங்கேருந்து தான் வரும். ஏன்னா எப்போவுமே நம்ம நினைப்போம், ஓகே நம்ம மேக்கப் போட்டால் தான் அழகாக இருப்போம் அந்த மாதிரி. பட் வித்தவுட் மேக்கப் இந்த படத்தில் அவ்வளோ அழகாக எனக்கு காமிச்சது மகேந்திரன் சாருக்கு நன்றி. மற்றபடி ஃபுல் டீம், எங்களோட கேமராமேன், எங்களோட direction team, production team, assistant directors, costume designers எல்லாருமே ரொம்ப நல்லா இதில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு சரண்டர் அப்படிங்கிறது வந்து ஆஹ், உலகத்துக்கு நம்ம சில விஷயங்களை, நம்மளோட பேட் திங்ஸை சரண்டர் பண்ணோம்னா நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஸோ நம்மளோட நெகட்டிவ்ஸ், நம்மளோட ஈகோ எல்லாம் சரண்டர் பண்ணி நம்ம எல்லாருமே பாசிட்டிவாக ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எல்லாமே வந்து கடைசியில் நீதி தான் வெல்லும் அப்படிங்கிறது தான் ஒரு படம் இது. ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you so much. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை டூ ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் தெலுங்குல மட்கான்னு ஒரு படம் பண்ண, விக்கெட்ட கவின் பண்ண. இப்போ கொஞ்சம் அந்த ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு இருக்கேன் சார்.
இல்லை, அந்த போலீஸ் கேரக்டர் வந்து அந்த பண்ணீங்க, அது எப்படி அந்த ரெஃபரன்ஸ்?
ஆ போலீஸ் ரெஃபரன்ஸ் உண்மையா சொல்லணும்னா சார், அந்த போலீஸ் கேரக்டர் வந்து இப்பவுமே வந்து லக்ஷ்மி மேம் அப்படின்னு எடுத்துப்போம். அந்த காலத்துல லக்ஷ் ஆமா, அவங்க சாங் நான் பார்த்துருக்கேன்.
அந்த உதயகீதம் படத்துல அந்த அவங்க
அந்த சாங் ரொம்ப ஹிட்டான ஒரு சாங் இல்லையா, மோகன் சாரோடது. அவங்க வருவாங்க, அவங்களோட மேடமோட ரெஃபரன்ஸ் ஒன்று அண்ட் ராதிகா மேமோட ரெஃபரன்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாம் போல்டா இருக்கிற ஒரு கேரக்டர். நம்ம அப்படியே நைவாலாம் நடிக்க முடியாது. போலீஸ்னா அப்படியே கெத்தா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு போலீஸ் தான் இந்த போலீஸ்.
அந்த டைலாக்கே செம்மையா இருந்துச்சு. உனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்றது ஒரு அந்த உட்காந்துருச்சு அந்த இடத்துல போய் கரெக்டாக.
அது அந்த ஈகோ. Thank you sir. ஏன்னா அதோட ஈகோ, அதாவது ஈகோ தான் இங்க நிறைய பேருக்கு அதிகமா உச்சக்கட்டத்துல ஆடுது அப்படிங்கிறது. And especially when you go into politics or when you go into all this, so அதிகமாக ஆண் ஆதிக்கம் இருக்கிற இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கு ஈகோ இருக்கோ இல்லையோ, தன்னை தான் பெருசா காமிச்சிக்கல அப்படின்னா அவ எங்கேயோ ஒரு இடத்துல நெகட்டிவ் மைனஸா பாத்துருவாங்களோ அவங்கள அப்படிங்கிற ஒரு ரோல் தான் அவங்க. பட் உள்ள she's a very soft person, அந்த மாதிரி ஒரு ரோல் சார்.
இந்த பாலுமகேந்திரா பற்ற அப்படின்னு சொல்லிட்டீங்க, அங்கேருந்து வந்து நல்லா தமிழ் பேசுறீங்க.
Yes
இன்னைக்கு நல்லா தமிழ் பேசுகிற ஹீரோயின்களுக்கு தான் தேவைப்படுறாங்க. ஏன் இவ்வளோ நாள் அந்த வாய்ப்புகள் ஏன் குறையுது?
சார், ஆக்சுவலி உண்மையா சொல்ல போனோம்னா ஏன் அந்த வாய்ப்பு எனக்கு கரெக்டா வரலன்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கும் சார். ஏன்னா பாலுமகேந்திர சார் படத்துல நடிச்சதுக்கப்புறம் வா வா நம்ம வந்து பயங்கரமா நடிச்சிருவோம் வந்துருவோம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா திருப்பி அகேன் சினிமாக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து எப்படி நடக்குதுன்றது எனக்கு தெரியல. பட் சரண்டர் மூலமா கண்டிப்பா நான் எல்லாருக்கும் ரீச் ஆகணும். ஏன்னா விடாமுயற்சின்னு சொன்னாங்க, அதே விடாமுயற்சி லிஸ்ட்ல தான் நானும் இருக்கேன். ஸோ விடாமுயற்சியா பண்ணி ஜெயிக்கணும். ஸோ உங்க சப்போர்ட்டும் எனக்கு தேவை. ஏன்னா நிஜமாவே நீங்களாம் ரொம்ப வருஷமா எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வாட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணி you have to definitely make me come up sir.
இல்லை, சின்னத்திரை எப்படி போய்கிட்டு இருக்குது?
இல்லை சார், நான் சின்ன திரை இப்போ விட்டு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பத்து வருஷம். ஏன்னா அதுதான் இப்போ ப்ராப்ளம். நம்ம என்ன நல்லா நடிக்கிறோம் அப்படின்னாலும் சின்ன திரை ரெஃபரன்ஸை கொண்டு வந்துடுறாங்க. நடிப்பு அப்படிங்கிறது அதை பார்க்கறது தவிர நீங்க சின்ன திரை ஆர்டிஸ்ட் தானே, நீங்க சின்ன அது இல்ல இல்ல ஷாருக் கான் கூட சின்ன திரையில இருந்து வந்தாரு, விஜய் சேதுபதி சார் கூட ஆ
கமல் சாரே சொல்லியிருக்காரு, நான் கமல் சாரே சொல்லியிருக்காரு, வாட்சியில் நடிக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் நடிப்பேன் அப்படின்றது.
ஆ
ஏன்னா நடிப்புன்றது எங்கே கொடுத்தா நான் எல்லாம் ஒன்று தான்.
நடிப்பு சார், அதுதான் சார். ஏன்னா நிறைய பெரிய ஆக்டர்ஸ் விஜய் சேதுபதி சாரா இருக்கட்டும், ஈவன் நம்ம இவங்க நிறைய பேர் சின்ன திரையில இருந்து வந்தவங்க ஷைன் ஆயிருக்காங்க. சிவகார்த்திகேயன் சார் ஆங்கரிங், பட் அவர் நடிக்கல, ஐ மீன் சீரியல்ஸ்ல. பட் அந்த ஒரு ஸ்கோப் கொடுக்கணும், எல்லாருக்கும் அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும்ல sir. So I feel it's good. Yeah,
இது இந்த படத்து மூலியமா இன்னும் நிறைய படங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த அந்த நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தனால நம்ம அந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு.
thank you.
அடுத்து என்ன ப்ராஜெக்ட் ஏதாவது கையில் இருந்துச்சுங்களா?
இப்போ நான் கொஞ்சம் கேட்டுட்டு இருக்கேன் சார். ஒரு ஸ்கிரிப்ட் ஆல்மோஸ்ட் நம்ம ஷூட்டிங் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. சினிமா பொறுத்த வரைக்கும் நம்ம ஷூட் நடிச்சுட்டு திரையில வந்தா மட்டும்தான் நமக்கு அது கன்ஃபார்ம். அது வரைக்கும் வந்து நம்ம வாய்க்கு ஜிப்பு போட்டு வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் sir. Yeah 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 thank you thank you thank you so much sir.
Okay, super. வாழ்த்துக்கள்.
நன்றி.